ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை மேடவாக்கம் கிளைச்சங்கத்தின் சார்பாக
இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமையன்று
காலை எட்டு மணி அளவில் மேடவாக்கம், பெரும்பாக்கம், சோழங்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு
ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான வெஜ் புலாவ் சாதம் சுமார் ஐநூற்றி ஐம்பது நபர்களுக்கு
குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள்
திருமதி பூங்கொடி மலையரசன் மதுரை, திரு டி எஸ் கிருஷ்ணன் சென்னை, திருமதி மாலினி சுப்பிரமணியம் சென்னை, திரு மணிமுருகன் ஆஸ்திரேலியா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள்.
இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.